இல்லை எதிர்த்த கட்சி தலைவர் நான் ஆக போகிறேன்னு கேட்டார். என்னங்க ஏதாவது ஒரு பெரிய போஸ்டிங்கை கேட்டார்? அதெல்லாம் ஒரு கிடையாதுங்க. கட்சி ஒருங்கிணைக்கணும், நீங்கள் முதலமைச்சர் ஆகுங்க. நம்ம வந்து ஆண்டாண்டு காலமாக வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் நம்ம புரட்சி தலைவர் நம்ம இவரும் எம்ஜிஆரும் கட்டி காத்த ஒரு கட்சிங்க. பல நூறு ஆண்டு காலம் அதை நீடிக்கணுங்க. அப்படின்னாக்கா நம்ம எல்லாம் ஒன்று சேரணுங்கன்னு தான் சொன்னார், வலியுறுத்தினார். அதை நீங்கள் வந்து இது யாரா எனக்கு சொல்கிறதுன்ற மாதிரி அவர் கட்சியை விட்டு நீங்கள் வெளியே தூக்கி போட்டிங்களே. இப்போ என்ன நடந்துருச்சு? அவரும் வெளியே போனார். வெளியே போய் வந்து எல்லாரையும் ஒருங்கிணைக்கிறதுக்கு ஓபிஎஸ்லேருந்து சசிகலா அம்மாலேருந்து டிடிவி தினகரன் எல்லாரையும் ஒருங்கிணைத்து பார்த்தாரு. இவங்க 3 பேரையுமே ஒருங்கிணைக்க முடியலைங்கிறதான் ஒரு வருத்தமான ஒரு செய்தியே. அம்மா சின்னம்மா அவர்களையும் சரி, ஓபிஎஸ்ஸும் சரி, நம்ம டிடிவி அண்ணன், நம்ம கேசி பழனிசாமி இருக்கிறாங்க, எல்லாமே தனித்தனியாக கிடக்குறாங்க. தவிர யாரும் ஒரு குடைக்குள் வந்து ஒன்று சேரல. அவரும் பார்த்தாரு, ட்ரை பண்ணாரு, முடியல. சரி, இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முடிவு பண்ணி தவெகவில் இன்னைக்கு வந்து இணைஞ்சிருக்கிறார்.